ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்க. 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1 ஸ்பூன் வந்து வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 4 வரமிளகாய், சின்ன வெங்காயம் மலை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு வந்து பூண்டு, சின்ன சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். குழம்புல போடுறதுக்கு கருவாடெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. சால்ட்டு, புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் இந்த குழம்புக்கு தேவையான பொருளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் குழம்புக்கு வறுத்துக்கிறேங்க. இது வந்துங்க சாம்பார் வெங்காயமும் மலை வெங்காயம் ரெண்டும் போடுறேன். 4 வரமிளகாய் கூட போடுறேங்க. இது கூடவே வந்து கருவேப்பிலை போடுறேங்க. இது எங்கள் வீட்டில் பறித்த கருவேப்பிலை, நாங்கள் அப்பப்போ பறித்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்குவேன். வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இது கூட வந்து நான் சீரக மிளகு போடுறேங்க. ஏன்னா உடனே முதல் போட்டோம்னா கருகிடும். அதனால் வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா சீரக மிளகு போடணுங்க. சீரக மிளகு போட்டேன். அது கூட வந்து மல்லித்தூள் போடணுங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூனுங்க. அது கூடவே போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது கூட வந்து 3 தக்காளி போட்டு ஆட்டணுங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா ஆட்டணும். இது இறக்கி வைக்கிறேன். இறக்கி வச்சுட்டு குழம்புக்கு தாளிக்கிறேங்க. அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு 100 மில்லி எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. 2 வெந்தயம் போடுறேன் நான்.
ரெண்டையும் போட்டோம்னா சின்ன வெங்காயம், பூண்டு, 3 பச்சை மிளகாய் இதெல்லாம் போடுறேங்க. இந்த வெங்காயம் நல்லா வணங்குதுங்க. பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த 3 நல்லா வணங்குது. இது கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். வெள்ளைப்பூண்டு போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். வீடே மணக்கும் இந்த குழம்பு வச்சா. சுடு சாப்பாட்டுக்கு தோசை இட்லிக்கெல்லாம் கூட இந்த குழம்பு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கூட வந்து நான் காய் போடுறேங்க. காய் போட்டாச்சு. இது கூட உப்பு போடணுங்க. சால்ட்டு போடுறேங்க, கல்லுப்பு போடுறேங்க. இது கூட கொஞ்சம் மிளகாய், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டு நல்லா வேகட்டுங்க. நான் அதுக்குள்ளே வதக்கி வச்சதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிளகாத்தூள் போடணும், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேங்க. அரைச்சிட்டேங்க. காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் இப்போ அரைச்சிட்டு வந்த மசாலாவெல்லாம் அதில் கொட்ட போகிறேங்க. தக்காளி இந்த மசாலா எல்லாத்தையுமே அரைச்சிட்டேங்க. 3 தக்காளி போட்டிருக்கிறேன். நான் பச்சையாகவே போட்டேங்க. ஒவ்வொருத்தர் வணக்கி போடுவாங்க, பச்சையாகவும் போட்டுக்கலாம், வணக்கியும் போட்டுக்கலாம். ஆனால் நான் இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் போடல. தேங்காய் நான் வந்து பெரும்பாலும் எப்பவுமே போட மாட்டோம். ஆனால் ஒவ்வொருத்தர் விருப்பப்படுறவங்க தேங்காய் போடுறதுன்னா போட்டுக்கலாம். தேங்காய் இல்லைன்னா ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து தேங்காய் போடலைங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இதுக்கு வந்து நான் இப்போ புளி ஊற்ற பாருங்க. காய் வெந்ததுக்கு அப்புறமா தான் புளி ஊற்றணும். புளி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கருவாடு போட்டுக்கலாம். புளி நல்லா ஊற வச்சதுனால நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா மணம் வருது இப்போவே.
உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாளிச்சுக்கலாம். பாருங்க, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ எல்லாம் போட்டு நல்லா கொதிச்சு வருது. இனி அடுத்தது இதில் வந்து கருவாடு போட போகிறேங்க. இது வந்து முள்ளங்கருவாடு. இந்த கருவாடு போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதுங்க, இறக்கி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கொதித்து இறக்கி வச்சு தாளிச்சா முடிஞ்சுது. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் பாருங்க, மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. எல்லாமே ஆயிடுச்சுங்க. நீ இது இறக்கி வச்சு ஒரு தாளிப்பு, அந்த ஒரு வேலை தான் இருக்குதுல்ல. இப்போவே குழம்பு நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ ஊடே மணக்கிற மாதிரி இருக்குது குழம்பு. உப்பு காரம் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. சூடாக சாப்பாட்டுக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வெந்தய பொடி போடுறேன். மணமாக இருக்குது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அப்படியே தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் இறக்கி வச்சுட்டு தாளிக்க போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றுருங்க தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னா கடுகு உளுந்து போடுறேன். அடுத்தது வெங்காயம், கருவேப்பந்தழை இதையெல்லாம் நல்லா வணக்கி அதில் கொட்டணுங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க. நான் இதை வந்து குழம்புல எடுக்க போடுற போகிறேங்க. இனி அடுத்தது வந்து கொத்தமல்லி தழை போடணுங்க. கொத்தமல்லி தழை வந்து எங்கள் வீட்லேயே வந்தது தான். நான் இப்போ தான் பறிச்சுட்டு வந்தேன். அதை கழுவி கட் பண்ணி போடுறேங்க. இந்த கொத்தமல்லி தழையெல்லாம் எங்கள் வீட்டில் வந்ததுங்க. இப்போ தான் எல்லாம் பறிச்சுட்டு வந்தேன். கட் பண்ணி போடுறேன். கழுவிட்டேன். இந்த கொத்தமல்லி தழை ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். புது தழை பறிச்ச உடனே போட்டோம்னா நல்ல மணமாக இருக்குங்க. இதெல்லாம் எங்கள் வீட்லேயே பறித்தது. அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. பாருங்க, காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. அழுங்காப்படி எடுத்துக்கலாம். சூடு சாதத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தோசை இட்லிக்கு கூடி இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.